கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பில் ஹேவன்ஸ் என்ற ஒரு விளையாட்டு வீரர், அவர் தனி படகு போட்டியிலே சிறந்து விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் தனது நாட்டின் சார்பாக அவர் கலந்து கொள்வதாக இருந்தது. சர்வதேச அளவிலே நிச்சயமாக நாட்டிற்காக இந்த பதக்கத்தை அவர் வாங்கி விடுவார் என்று எல்லாரும் எதிர்பார்த்தார்கள். அவரும் அதற்கு ஆயத்தப்பட்டுக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய மனைவி கர்ப்பமாக இருந்தார்கள். அந்த ஒலிம்பிக் நாட்களில் தான் அவளுக்கு டெலிவரியும் இருந்தது. உன் பிரசவ காலத்திலே நான் கண்டிப்பாக உனக்கு அருகிலேயே இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருந்தார். எனவே ஒலிம்பிக் போட்டிக்கு செல்வதா, மனைவியின் அருகில் இருப்பதா என்று அவர் குழம்பினார். கடைசியாக மனைவியின் அருகில் இருந்து விடுவதுதான் சிறந்தது என்று முடிவெடுத்தார். எல்லாரும் அவரை கிண்டல் அடித்தார்கள், பழித்தார்கள். குடும்பம் இங்கதான் இருக்க போகிறது, குழந்தை பிறந்தால் வந்து பார்த்து கொள்ளலாம், ஆனால் முக்கியமான போட்டியை இழந்து விடாதே, அதில் நீ கலந்து கொள்ளாவிட்டால் நாட்டிற்கே துரோகம் பண்ணுகிறாய் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அவர் ஒரு உறுதியான முடிவை எடுத்து விட்டார். நான் என் மனைவியின் அருகில் இருப்பேன். ஒருவேளை நான் ஒலிம்பிக்கிலே கலந்து கொண்டு அதில் எனக்கு பதக்கம் கிடைக்காவிட்டால் எப்படி இருக்கும், அப்படி நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் குடும்பத்தோடு இருந்து விட்டார். அப்படியே அவருக்கு ஒரு அழகிய மகன் பிறந்தான். குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்தார். அதன் பிறகு பல போட்டிகளிலே கலந்து கொண்டார், பதக்கங்களை வென்றார். ஆனாலும் மீண்டும் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்வதற்கு மட்டும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. ஆனால் குடும்பம் தான் முக்கியம் என்பதில் அவர் உறுதியாக இருந்தபடியினாலே அவருடைய வாழ்க்கை இனிமையாக போய்கொண்டிருந்தது. இருபத்தி நாலு வருடம் கழித்து பிலடெல்பியா என்ற ஒரு மாநிலத்திலே நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியிலிருந்து அவருடைய மகன் ஒரு செய்தி அனுப்பியிருந்தான். அப்பா, நீங்கள் என்னை நேசித்து எனக்கு கொடுத்த உற்சாகம், என் மீது காட்டிய அக்கறை, எனக்கு கொடுத்த பயிற்சி, உத்வேகம் எல்லாவற்றினாலும் நான் இந்த ஒலிம்பிக்கில் அதே தனி மனித படகு போட்டியிலே தங்கம் வென்று விட்டேன், மிகவும் நன்றி என்று சொல்லி தகவல் அனுப்பியிருந்தான். ஆம், ஒன்றை நாம் இழந்து போனாலும் நாம் உண்மையுள்ளவர்களாக நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையிலே நிலைத்திருக்கும் போது கர்த்தர் மற்றொரு வாய்ப்பையும் மற்றொரு மகிமையை நமக்கு தருகிறார் என்று அவர் எழுதுகின்றார். நம்மை உற்சாகப்படுத்தவும் நமக்கு பலத்தை தந்து நம்மை ஆதரிக்கவும் கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார். அவரையும் அவர் தந்த நல்ல குடும்பத்தையும் நாம் இழந்து விடாமல் இருந்தோம் என்றால் நிச்சயமாகவே கர்த்தர் உயர்த்துவார் என்று அவர் சொல்லுகின்றார். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஒன்பது, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலு ஒன்னு, என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ஒன்பது, யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடை கட்டி என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர். ஆம், வெற்றியும் தோல்வியும் கர்த்தர் தருகிற வாய்ப்புகள். ஆனால் அவருடைய பலத்த கரத்தினால் மட்டும்தான் வெற்றியை சம்பாதிக்க முடியும். என்னதான் ஒலிம்பிக்கிலே எல்லாரும் பயிற்சி எடுத்தாலும் முதலிடத்தை யார் பெற வேண்டும் என்பதை கர்த்தர் தான் நிர்மாணிக்கிறார். பயிற்சியின் போது மிகச்சிறந்த வீரராக விளங்கியவர்கள் கூட அந்த கடைசி நாளிலே கடைசி நிமிடத்திலே தோற்று போகிறார்கள். அதுவரை பயிற்சியிலே அதிகம் சாதிக்காதவர்கள் கூட அந்த கடைசி நேரம் அந்த போட்டியிலே வென்று விடுகிறார்கள். அப்படியானால் கர்த்தர் தான் வெற்றியையும் தோல்வியையும் தருகிறவர். நம்பிக்கையோடே அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கியிருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.